மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்பிகை யூடியூப் சேனல் மூலமாக இன்றைய பதிவில் நான் தரக்கூடிய பலன் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு தான். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக கொஞ்சம் பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ராசிக்கு எட்டாம் அதிபதி ராசியிலேயே இருக்கார் வர ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்புறம் ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டில் நின்று ராசியோட தொடர்பு கொள்கிறார். ராசியோடு கோச்சார ரீதியாக ஒரே நேரத்தில் ஆறு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான இடத்து பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது மனமும் உடலும் சரியான ஒரு அமைப்பில் இருக்காது. சிறு பிரயாண விபத்துகள் ஏற்படலாம், அவமானம் உண்டு, நோய் உண்டு, பகை உண்டு, எதிர்ப்பு உண்டு அப்படின்னு அதில் நம்பியவர்களே உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. புதிய நட்பு அப்படின்னு சொல்லிட்டு யார் உங்ககிட்ட வந்து உறவாடினாலும் அவங்க துரோகிகளாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் துரோகிகளை அடையாளம் கண்டுபிடிக்கும் காலகட்டம் இது அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர போகிறீங்க. அதனால் மிகவும் எச்சரிக்கை. இது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ சந்திர ஓட்டம் இருக்கும் இல்லையா, இதோட ஒளித்திறன் காரணமாக நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமைகளை சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் வந்து கடகத்தில் இருக்கார் இப்போது, அடுத்தது சிம்மத்துக்கு போக போகிறாரு அப்படிங்கிறப்போ ராசிநாதன் ஒன்றும் பெருசாக கெட்டு போகலை, அந்த அமைப்பில் நல்லதாக இருப்பீங்க. ஆனாலும் இந்த ஆறு எட்டு தொடர்பு பட பெறக்கூடிய ராசியை வந்து சந்திரனை தவிர வேறு எந்த சுபகிரகங்களும் பார்க்க முடியாத நிலை இருக்கும். அதனால் மிக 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 கவனமாக இருந்தால் மட்டுமே ஆரோக்கியத்தையும் மனதையும் நீங்கள் சரியாக இது பண்ணிக்க முடியும். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், மற்றும் ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண், இவங்க மூலமாக பெரும் தொல்லை ஏற்படும். அதை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு தசாபுத்தி மற்றும் மாரக தசாபுத்தி இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை உண்டு. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.